ஹூதிகள் அமெரிக்காவினுடைய கப்பல்களை நோக்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், நேற்றைய தினம் அவர்கள் அமெரிக்காவினுடைய கொடியை தாங்கிய கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதலில் என்ன என்ன ஏற்பட்டது என்கிற செய்திகளை நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் அவர்கள் வெள்ளிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம் யமன் முழுவதும் காசாவுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட அதே நேரத்தில் காசாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய கப்பல்களை நோக்கி இன்றைக்கு அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு ஆளில்லா விமான தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஆதரவாகவும், ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் உடைய கப்பல்களாக இருக்கிற இஸ்ரேலிய கப்பல்களை சேர்த்து மொத்தமாக அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இஸ்ரேலுக்கு துணை போகிற அமெரிக்காவினுடைய கப்பல் மீது இன்றைக்கும் செங்கடலிலே தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹூதிகள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மூத்த அரபு மற்றும் ஐரோப்பிய ராஜதந்திரிகள் இந்த வார இறுதியில் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாதில் காசா யுத்தம் தொடர்பாக ஒரு முக்கிய கலந்துரையாடலை நடத்த இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அரபு நாடுகளுடைய தலைவர்கள், குறிப்பாக அரபு நாடுகள் சார்பாக இருக்கிற எல்லா அரபு நாடுகளும் கலந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தியில் குறிப்பாக எகிப்து, துருக்கி போன்ற நாடுகளும் இதிலே பங்கேற்கின்றன. இந்த பங்கேற்போடு அங்கு பாரிய ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. காசாவினுடைய யுத்தம் தொடர்பாக அரபு நாடுகள் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த பேச்சுவார்த்தைகளால் ஏதும் நலவு நடக்குமா என்பதையெல்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு 203 நாட்களாக காசா மீது நடக்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அரபு நாடுகள் கையால் ஆகாமல் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இதிலும் அவர்கள் எப்படி செயல்பட போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த நிலையில் தான் வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளுக்கு போதுமான உணவுகள் கிடைப்பதில்லை என்கிற செய்தியை இன்றைக்கு ஹமாஸ் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில்